ஈரோட்டில் பதினைந்து அடி உயரமுள்ள ருத்ராட்ச சிவலிங்கத்திற்கு பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பு பாலாபிஷேகம், இளநீர் அபிஷேகமும் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் திம்மம்பட்டி காவிரி நதிக்கரை அருள்மிகு ஸ்ரீ கோடி சிவலிங்கேஸ்வரர் பக்தி பீடம் சார்பாக வருடத்திற்கு ஒருமுறை ருத்ராட்ச சிவலிங்கத்தை சிலையை கனரக வாகனங்களில் வைத்து தேர் உலா வருவது வழக்கம். இந்த நிலையில் சேலம் மேட்டூர் பகுதியில் இருந்து தொடங்கிய இந்த ருத்ராட்ச சிவலிங்க தேர் உலா ஓமலூர், தாராமங்கலம், நங்கவள்ளி, சங்ககிரி, திருச்செங்கோடு வழியாக தற்போது ஈரோடு மாவட்டத்திற்கு வந்தடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கருங்கல்பாளையம் பகுதியில் ருத்ராட்ச சிவலிங்கத்தை கனரக வாகனத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு தெருமுனையில் பொதுமக்கள் முன்னிலையில் பாலாபிஷேகம், இளநீர் அபிஷேகம் லிங்கத்திற்கு செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பொதுமக்கள் கொடுக்கும் காணிக்கைகளை வெள்ளை துணி வஸ்திரத்தில் பொருத்தப்பட்டு சிவலிங்கத்திற்கு வஸ்திரமாக கட்டப்பட்டு அதற்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பொதுமக்கள் முன்னிலையில் திடீரென இது போன்ற பூஜைகள் நடைபெற்றதால் பூக்களின் கூட்டம் அங்கு அதீதிக்கப்பட்டு சிவலிங்கத்தை வணங்கி சென்றனர்.